ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் KS Venkat. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பத்தூர் மாவட்டம் matrapalli மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்திருந்த காளைகள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஜோடி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜோடி, இந்த ஜோடி நல்லா கலர் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான கலருங்க. பார்க்குறதுக்கே நல்லா தரமாக இருக்குது. கலரும் வந்து டிஃப்ரெண்ட்டான கலரு, கலர் சூப்பர் கலர். பல்லு வச்சிச்சு இல்லை அது? என்ன பல்லு வச்சிச்சு அது? இன்னும் பல்லே வைக்கலைங்களாங்க அது. ஸோ வியாபாரி தான் வந்து வந்து வாங்கியிருக்காரு. ரேட்டு வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுவும் அதுவும் தாங்க ஜோடி. இல்லை எப்படி இருக்க கலரு, அருமையான கலரு. ஆனால் பல்லு இன்னும் வந்து வைக்கல. நல்லா இருக்குது ஜோடு, பார்க்குறதுக்கே சூப்பரான லைன். இங்கே ஒரு ஜோடி காளை கன்றுகள் இருக்குது. ஸோ இந்த காளையெல்லாம் முடிஞ்சிருக்கு. இதுவும் பல் வைக்காத காளை கன்றுங்க தான். இதோட ஜோடி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு கன்று ஒன்று இருக்குது. இதோட கொஞ்சம் சின்னதுங்க அது. நல்லா முறப்புங்க அந்த கன்றுக்குட்டி, நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது. ஸோ இந்த கன்று வந்து முடிஞ்ச கன்று தாங்க. நிறைய வந்து இன்னும் சேல்ஸ் ஆகாமல் நிற்கிதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 மணி ஆக போகுது.
ஏன் அந்த குட்டிக்கு எனக்கு வரலையே அது பொட்டக்குட்டி ஒன்று இருந்துச்சு வண்டியில். அது இல்லைண்ணா, தேங்காய் இல்லை, பொட்டைக்குட்டி அந்த இலக்கை.
இது வந்து 16,000க்கு 16,500 ரூபா வந்து முடிஞ்சிருக்கான்.
நீங்கள் விலையா போடுறதுனால தான் உங்களுக்கு உஷாராயிடலாம்.
சொன்னால் தானே போடுவேன், இல்லைன்னா நானே என்னத்துக்கு நான் போடுறேன். எனக்கு என்ன இதுவாது யார் சொல்லலையே வேணான்னாங்களோ, ஆனால் நான் போடுறதில்ல.
இந்த குட்டி மாட்டுக்காரன்ட்டு ஒரு
அது என்னென்ன பண்ணுறது? அவங்க மாடு அங்கேருந்து எடுத்துன்னு வந்து வண்டி வாடகை அது எப்படி தெரியாது?
அது அவங்களுக்கு தெரியுதுல்ல, அவங்க
அவங்களுக்கு சொல்லணும். ஏப்பா அங்கேருந்து நான் எடுத்துன்னு போகிறதில்ல செய்கிறதில்ல.
13,000 சம்பாதிக்கிறாங்களே.
3000 எப்படி சம்பாரிச்சிடுவாங்க. நீ எடுத்துன்னு வந்து விற்று பாரு, கஷ்டம் தான் தெரியும்.
அதான் அது அவங்களுக்கு தெரியுது இல்லைல்ல, துட்டு நோக்காத வாங்கிக்கிறாங்க அவங்க.
அதுதான் நோகாமல் வீட்டில் விற்றுட்டு காசு வாங்கிக்கிறது இல்லை, அதில் வேலையாகுமா என்ன? அது எடுத்துன்னு போயிட்டு விற்றாலும் சரி விற்கலனாலும் சரி. நல்லா இருங்க கண்ணுக்குட்டி, காளை கன்று. ஏன் பாருங்க, ஒரு எப்படி ஒரு 20 ரூபா சொல்லுவாங்க அந்த கண்ணுக்குட்டியெல்லாம். திருப்பதி அண்ணா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு ஜோடி செவலை ஜோடி வந்து நிற்குது. வியாபாரம் வந்து சுறுசுறுப்பு இல்லைங்க, அப்படியே டல்லாக இருக்குது. Super super. இங்கே ஒரு ஜோடி இருக்குது. அதே போல் இந்த பக்கம் ஒரு ஜோடி இருக்குது. இதெல்லாம் பாரு, அந்த பக்கம் வந்து கொண்டு வந்தாங்க கண்ணுக்குட்டி எல்லாம். இதெல்லாம் வந்து இன்னும் சேல்ஸ் ஆகாமல் நிற்கிது, விலை கட்டுப்படி ஆகலை, கொஞ்சம் டல்லாக இருக்கிறதுனால. இங்கே நிற்கிது பாருங்க. இதுவும் வந்து திருப்பதி அண்ணா தான் ஜோடி, செவலை கலருங்க. சின்ன வளர்ப்பு கன்று இது, நல்லா இருக்குது. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜோடிங்க. இதுவும் காளை கன்றுக்குட்டி தான், நல்லா வளர்ப்பு கன்றுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் நிறைய கன்றுக்குட்டிங்க இருக்குது. கன்றுக்குட்டி பார்த்தீங்களா ஃபுல்லாக இங்கே நிற்கிதுங்க பாருங்கள், சென்டரில் நிற்கிதுங்க பாருங்க. எல்லாம் இன்னும் சேல்ஸ் இல்லை, சேல்ஸ் ஆகலை இந்த கன்றுக்குட்டிக்கெல்லாம். இந்த பக்கம் இந்த ஜோடி பசு மாடுங்க இது.
அதுவும் ஜோடியாக விற்பனை தான். ஏறு ஓட்டலாம் அந்த மாதிரி பசு மாடுங்க தான். இங்கே வர்றது எல்லாமே இந்த ஏறு ஓட்டுற மாதிரி பசு மாடுங்க தான். சூப்பர். இதெல்லாம் ஒரு சைஸுக்கு தகுந்த மாதிரி அப்படியே நிற்கிதுங்க பாருங்க எல்லாம். இதெல்லாம் இன்னும் வந்து சேல்ஸ் ஆகாதுங்க. இங்கே நிற்கிறது எல்லாமே வந்து இன்னும் சேல்ஸ் ஆகாதுங்க. விலை கட்டுப்படி ஆகாத நிற்கிற மாடுங்க கண்ணுங்க தான். இப்போ நல்லா ஒரு பெரிய சைஸ் மாடு ஒன்று, நல்லா செனன்னு நினைக்கிறேன். நல்லா பெரிய சைஸுங்க. கொம்பு பாருங்க எப்படி இருக்கு. இது எவ்வளோ சொல்லிடுறீங்க? எவ்வளோ சொல்லுங்க? சரி சரி. சென்னையாண்ணா? 55 ரூபா வந்து சொல்லியிருக்காராம். சென மாடுங்க, கன்று போடுற ஸ்டேஜ் தான். இதெல்லாம் வந்து மேற்கத்திய கன்று. இது எவ்வளோ ப்ரோ சொல்லிடுறீங்க? 24. 24ங்க இந்த வளர்ப்பு கன்றுக்குட்டி. இது வந்து மேற்கத்திய கன்று தான். நல்லா பாரு கலருங்க மொத்தமாக இருக்குது. நம்ம வேணுன்றதை வாங்கி ஜோடி போட்டுக்கலாம். இந்த மாதிரி வளர்ப்பு கன்றுக்குட்டிங்கெல்லாம் வாங்கி வாங்கி ஜோடி போட்டுக்கலாம்.
இதெல்லாம் காலையிலேருந்து இருக்குது, இன்னும் விற்பனை ஆகலை. ஏன்னா இதெல்லாம் ரேட்டு கட்டுப்படி ஆகலைன்னா விற்பனை ஆகலை. இதை பாருங்க, லைனு நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த கண்ணுக்குட்டி இது ஜோடி பாருங்க, அப்படியே இருக்கு.
கேட்டு வாங்கின்னு போவாங்கிட்ட, உங்ககிட்ட கேட்டு வாங்கின்னு போயப்பா.
அருமை அருமை. இந்த மாதிரி கெடேரிங்க தாங்க நிறையா வரும். எல்லாம் ஜோடி 40 ரூபாய்க்கு மேலே தான் போகும்.
அடிக்காத அடிப்படா எப்பா நீ.
பசு மாடுங்க இதெல்லாம் ஜோடி ஒரு 30 ரூபா 35 ரூபா. ஜோடி இல்லை, ஒன்று ஒன்று சிங்கிளாக ஒரு அவ்வளோ 30 35 இந்த ரேஞ்சுக்கு தான் போயிட்டுருக்கு இன்றைக்கி தினத்தில்.
பேராம்பட்டு, அது பேரணாம்பட்டு.
இங்கே இருக்குது பாருங்க, ஃபுல்லாக கண்ணுக்குட்டி எல்லாம் எல்லாம் இங்கே தான் கண்ணுக்குட்டி எல்லாம். பாய் உங்கள்த பாய். அதான் அதான் அதான். வாங்கி இல்லை, அன்றைக்கி ஊரில் விசேஷ் ஃபுல்லாக அது கண்ணுக்குட்டிங்கெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக கண்ணுக்குட்டி இந்த ஏரியாவில் எல்லாம் வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க.